அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் குறையும், அந்யுன்யம் அதிகமாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். முக்கியமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு, மீனராசியில் பிறந்த நிறைய உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு குழந்தை பிரச்சனைகள் எப்பவுமே இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பேறு இயற்கையாகவோ இல்லை செயற்கையாகவோ இல்லை மருத்துவ மூலமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பேர் தகாத உறவுகள், தப்பான விஷயங்கள், தப்பான பழக்க வழக்கங்கள் நிறைய பேர் மாறிட்டீங்க. நிறைய பேருக்கு நடந்திருக்காது. அதிலிருந்து ஏன் நம்ம இது மாதிரி பண்ணுறோம், ஏன் இதை நம்ம இந்த யோசிக்கல, நம்ம ஏன் குடும்பத்தை யோசிக்கல, குழந்தைங்களை யோசிக்கல, நம்ம இப்படி இருந்தால் அவங்களாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு யோசனை பண்ணி உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதே போல் வீடு விற்க முடியாமல் இருக்குது, இடம் விற்க முடியாமல் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த வீடு விற்கும், இடம் விற்கும். அதன் மூலமாக வரக்கூடிய பணம் உங்களுடைய பொருளாதார பிரச்சனையை தீர்க்கும். சில பேருக்கு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும், இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும், வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும். நீண்ட காலமாக ஒரு வீடை கூட மாற்ற முடியல.